குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு உன்னுடைய துரோகியின் இல்லத்திற்கு நான் சென்றிருந்தேன். அங்கே நான் கண்ட காட்சி எனக்கு வியப்பாக இருந்தது. என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டகாலம் என்ற இந்த நேரத்தில் துரோகியின் இல்லத்திற்கு என்ன நடந்தது தெரியுமா? உன் அப்பன் என்ன காட்சியை அங்கு கண்டேன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அங்கு நடந்த விஷயம் உனக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. முதலில் இந்த அப்பன் எதற்காக உன்னுடைய துரோகியின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன் என்று சொல்கிறேன். பல நாட்களாக அவர்கள் உனக்கு செய்த துரோகத்திற்கு தண்டனை கொடுத்து விட வேண்டும் என்று உன் அப்பன் நான் நினைத்தேன். ஏனென்றால் ஒரு முறை உனக்கு துரோகத்தை செய்த பொழுது அவர்களுக்கு வாய்ப்பினை அளித்தேன். அதிலிருந்து அவர்கள் திருந்திக் கொள்வார்கள் என்று அந்த வாய்ப்புகளை வழங்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் சிந்தித்தார்கள். தண்டனை கிடைக்கவில்லை என்றவுடன் அதை அவர்கள் தனக்கு சாதகமாக்கி கொண்டார்கள். நாம் கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க அவர் துணிந்து நின்று கொண்டிருந்தார். அப்பனை பார்த்து விட்டு விடுவேன் நான் என்ன, உன் அப்பன் நான் உடனே புறப்பட்டு விட்டேன். அங்கு சென்று அவரை ஒரு வழியாக்கி விட வேண்டும் என்றுதான் நான் அங்கு சென்றேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி எனக்கு வியப்பாக இருந்தது. நாம் எண்ணி வந்தது ஒன்று, இங்கு நடந்து கொண்டிருப்பது வேறு விஷயமாக அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்திருக்கும்? நான் அங்கே பார்க்க தொடங்கினேன். அப்பொழுது சில விஷயங்கள் எனக்கு தென்பட்டது. அதனால் அதனை உடனே உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று அப்பன் ஓடி நான் வந்திருக்கின்றேன். நான் அங்கு நடந்த காட்சிகளைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைந்தேன். நான் பெற்ற இன்பம் என் குழந்தை நீயும் பெற வேண்டும் என்பதற்காக உடனடியாக இப்பொழுது அதனை சொல்லி விடுவோம் என்று நான் வந்து விட்டேன். நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுப்பதற்கு இவர்களுக்கு எப்படி மனம் வந்தது என்று எண்ணி மனதளவில் எப்பொழுதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கண்கள் கலங்கும். அங்கே அவர்கள் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது அப்படியே எதிராக நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இவர்கள்தான் உனக்கு துரோகத்தை செய்தார்களா என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் மாறிவிட்டார்கள். என்ன அப்பா சொல்கின்றீர்கள்? அவர்கள் மாறிவிட்டார்களா? கனவிலும் கூட இது எல்லாம் நடக்காது. ஏனென்றால் அவர்கள் துரோகி அளவு இப்பொழுது அவர்கள் செய்த துரோகம் அளவு கொஞ்ச நஞ்சம் கிடையாது என்று நீ சொல்கின்றாய். என்ன நடந்தாலும் நான் எத்தனை கவலைப்பட்டாலும் அதை பற்றி ஒரு துளி அளவு கூட அவர்கள் கவலைப்படாதவர்கள். இப்பேற்பட்டவர்கள் எப்படி திருந்துவார்கள்? இவர்கள் எப்படி நல்ல வழிக்கு ஒருவர் வருவார்கள்? என் பிள்ளையே, நீ கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தை, இந்த நேரம் நான் சொல்கின்ற விஷயம் அத்தனையும் உண்மை. அவர்கள் திருந்தியது உண்மை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் துரோகங்களை அதிகமாக அவர்கள் பெற்று கொண்டார்கள். அவர்களுக்கு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து மிக பெரிய தண்டனை கிடைத்து விட்டது. உன் குலதெய்வம் முன்னே சென்று அவர்களுக்கு தண்டனையை கொடுத்ததற்கான காரணம் பல நாள் பொறுமை இழந்ததற்கு காரணம்தான். அது எத்தனை தான் அவர்கள் தண்டனை கொடுத்ததற்கு அவர்கள் எத்தனை நாள்தான் தாங்கிக் கொள்ள முடியும்? பல நாள் பொறுமையை இழந்து இப்பொழுது அவர்கள் அவர்களுக்கு தண்டனையை வழங்கிவிட்டார்கள். அது எத்தனை நானும் பொறுக்க முடியும்? இவர்கள் என் பிள்ளையே எத்தனை சோதனைகளுக்கு ஆளாகுகின்றார்கள். அதனால் உடனே இவர்கள் ஒரு வழியாக்கிவிட வேண்டும் என்று உன் குலதெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்திருக்கின்றது. உன் குலதெய்வம் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அவர்களை உடனடியாக அவர்களை உடல் ரீதியாக காயப்படுத்தவில்லை, அவர்களை மனதால் காயப்படுத்தி இருக்கின்றார்கள். நம்பிய ஒருவருக்கு துரோகம் செய்தால் அது எத்தனை பெரிய வலியை வேதனையை கொடுக்கும் என்று அவர்கள் நம்பிய ஒருவர் மூலமாக கொடுத்து விட்டார்கள். அதுதான் அனுபவித்து அந்த வேதனையை கண்டு நம் போல நாமும் நம் துரோகம் செய்தவர்களிடமிருந்து என்று எண்ணி அவர்கள் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத் தொடங்கிவிட்டார்கள். இது போன்றுதானே நம் துரோகம் செய்தவர்களும் எண்ணி இருப்பார்கள். இது போன்றுதானே அவர்களும் வேதனைப்பட்டிருப்பார்கள். இந்த அப்பன் அங்கு குலதெய்வம் அங்கு நின்று அவர்களை நல்வழிப்படுத்தி இருப்பதை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் அங்கே கொடுத்திருக்கின்ற இந்த தண்டனையிலிருந்து இனிமேல் அவர்கள் மீண்டு வந்துவிட முடியாது. இனி யாரையும் பழி வாங்க வேண்டும் என்று, யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலும் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கனவிலும் கூட நினைத்து பார்க்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு வேதனைகளை அவர்கள் அடைந்து விட்டார்கள். இப்பொழுது மனதுக்குள் தெளிவு கிடைத்து உன்னை பற்றிய நல்ல விதமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்த தவறு உணர்ந்து அங்கே உன்னிடத்தில் இனிமேல் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். செய்தது தவறு என்று உணர்ந்து விட்ட பிள்ளைகளுக்கு அதனால் அவர்கள் உணர்ந்த விஷயத்திற்கு இனிமேல் அவர்களுக்கும் நல்லதைத்தான் செய்து கொடுக்க வேண்டும். இத்தனை காலமும் இவர்களின் வாழ்க்கை எதுவுமே நல்லதாக நடந்ததில்லை. ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு துரோகத்தை மட்டும் செய்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? தெய்வம் எப்படி இவர்களை பார்க்கும், இவர்களுக்கு எப்படி நல்லது நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்படி நல்லது நடக்கும் பொழுது தண்டனைகளை பெற்றுவிட்டார்கள். இனியும் திருந்தவில்லை என்றால் அவர்களின் வாழ்க்கை அவர்களே காப்பாற்ற முடியாதபடி மாறிவிடும். இப்பொழுது உன் அப்பன் இப்பொழுது செய்த செயலினால் அவர்கள் அங்கே நான் செய்த தவறினை உணர்ந்து இனிமேல் ஒரு காலும் கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது என்று தெளிவில் இருக்கின்றார்கள். நல்லதாக எதை கண்டதும் உன் அப்பன் நான் எனக்கு என் குழந்தை உன் குலதெய்வம் அந்த தண்டனையை கொடுக்கவில்லை என்றால் உன் அப்பன் நான் அதை செய்திருப்பேன். இனிமேல் எதற்காகவும் கலங்காதே. துரோகத்தை எண்ணி ஒரு நாளும் வருத்தப்படாதே. துரோகம் இருக்கும் வரை வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. ஆனால் அந்த துரோகத்திற்கு தண்டனை என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அன்று அவர்கள் வாழ்க்கையில் அழிந்து போகும் எண்ணத்தை நீ மறக்காதே. மறக்கச் செய்பவர்களை மன்னிக்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் உன் அப்பனுக்கு ஒரு நாளும் கிடையாது. அவர்கள் ஏதேனும் உன்னை துன்புறுத்தினாலோ உன்னை வேதனைக்கு உள்ளாக்கினாலோ அதனை அப்பன் ஒரு நாளும் பொறுத்து கொண்டு இருக்க மாட்டேன். அவர்களை மன்னிக்க மாட்டேன். உனக்கு தண்டனையை கொடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் உன் காலடியில் அவர்களை மண்டியிட வைக்க வேண்டும். அவர்கள் செய்த தவறினை உணர வைக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை செய்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கையில் என்னவென்பது அவர்களுக்கு ஒரு விதத்தில் நல்லதை கொடுக்கும். திருந்த வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் அவர்களின் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுப்பார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால் வைத்தாயிற்று. இனிமேல் இந்த துரோகிகளை எண்ணி நீ வருந்தாதே. நான் உன்னோடு துணை நிற்கும் வரை, உனக்கு காவலாக இருக்கும் வரை சர்வ நிச்சயமாக இனி எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை எதுவும் செய்து விடாது. இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களாயின் சரியாக யாராலும் உன்னை நெருங்கிவிட முடியாதபடி நான் உனக்காக காவல் நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த அப்பன் உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு உனக்கான என்னவெல்லாம் வேண்டுமோ உன் தேவை எல்லாவற்றையும் உன் அப்பன் உனக்கு நல்லபடியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று எப்பொழுதும் நினைத்து கொண்டு என் பிள்ளைக்கு தேவையான விஷயத்தை மட்டுமே நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற என் பிள்ளைக்கு யாரேனும் ஏதேனும் ஒரு கெடுதலை நினைக்க வேண்டி இருந்தார்கள் ஆனால் அவர்களை அப்பன் அப்படியே விட்டு விட மாட்டேன் அல்லவா? அவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் அவர்கள் தண்டனையை பெற்றுத்தான் ஆக வேண்டும் அல்லவா? அதனால் நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் யாருக்கும் எந்த விதமான கெடுதலையும் நினைக்க மாட்டேன். ஆனால் அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனையை வழங்கித்தான் ஆக வேண்டும் அல்லவா? அவர்கள் செய்தது அவ்வளவு பெரிய தவறு அல்லவா? அதனை அவர்கள் புரிந்து நடந்து கொண்டார்கள் என்றால் அது அவருக்கு நல்லது. இல்லை என்றால் இந்த அப்பன் அவர்களை கண்டும் காணாமல் இருக்க முடியாது அல்லவா? என் குழந்தையே, உனக்கு வேணால் நீ மன்னிக்கும் எண்ணம் கொண்டு எப்பொழுதும் நீ அவர்களுக்கு எதையும் செய்ய நினைக்காத குழந்தையாக இருக்கலாம். ஆனால் அப்பன் ஒரு காலும் அவர்கள் செய்ததையெல்லாம் மறந்துவிட்டு அவர்களுக்கு எப்பொழுதும் உடந்தையாக இருக்க மாட்டேன் அல்லவா? அவர்கள் செய்த தவறுக்கு அவர்கள் நிச்சயம் தண்டனைகளை பெற்றுத்தான் ஆக வேண்டும். அவர்கள் தண்டனையை வழங்கிய பின்பும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் அதற்கு மீன்று யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. அப்பனிடமிருந்து அவரை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது அல்லவா? அதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் அவர்கள் அவர்களுக்கான தேவைகளை எல்லாவற்றையும் என்னவென்று அப்பனிடத்தில் சொல்லி அவர்கள் தவறுகளை உணர்ந்து அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்றால் அவர்களை அப்பன் மன்னித்து விடுவேன். அவர்கள் உன் காலடியில் மண்டியிடச் செய்து உன்னை மன்னிக்கச் செய்வேன். அவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் அவர்கள் நிச்சயமாக அதற்கான பதிலை சொல்லியே ஆக வேண்டும் அல்லவா? ஒரு காலும் இந்த அப்பனிடத்தில் இருந்து அவர் தப்பிக்க முடியாது. இந்த அப்பனுடைய கட்டுக்குள் இருக்கும் வரை உனக்கான எல்லாவற்றையும் இந்த அப்பன் உனக்கு உறுதுணையாக இருந்து செய்து கொண்டே இருப்பேன். இந்த அப்பன் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.